Hi hello friends, welcome back. இன்னைக்கு நம்ம வீக் ஒன்ல இருக்கக்கூடிய டே டூ பிளானிங் பார்க்க போறோம். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் டே டூ பிளானிங்ல பார்த்தீங்கன்னா உலா போகலாம் அப்படின்ற ஒரு பாடல் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பாடலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில க்ளூஸ் கொடுத்து குழந்தைங்களே நிலா அப்படிங்கிற வார்த்தையை வர வச்சு அந்த வார்த்தைகளின் மூலமாக அந்த பாடலை நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி சின்ன ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு நீங்க ஒவ்வொரு க்ளூஸா கொடுத்துட்டே போறீங்க. முதல் க்ளூக்கே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா மாணவர்களுக்கு பத்து புள்ளிகள், யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு. ஸோ அடுத்தடுத்த க்ளூஸ்க்கு போக போக அந்த புள்ளிகளின் மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி நீங்க அதாவது முதல் குறிப்பாக ஃபார் எக்ஸாம்பிள் முதல் குறிப்பு வெள்ளை அப்படின்னு சொல்றீங்க. வெள்ளையிலேயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா மாணவர்களுக்குரிய புள்ளிகளை நம்ம கொடுக்குறோம் முழுமையாக. அடுத்தடுத்த குறிப்புகளா நீங்க வானம், வட்டம், வெளிச்சம், இரவு இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டே போகலாம். ஏதாவது ஒரு கட்டத்துல அவங்க நிலா அப்படின்ற வார்த்தையை கண்டிப்பா சொல்லிடுவாங்க. ஸோ அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா உலா போகலாமான்னு கேட்டு இந்த பாடலை நீங்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த பாட்டை எப்படி ஆக்ஷனோட பாடலாம் அப்படின்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவோட கார்டு இங்க நான் இங்க கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாடலை ஆக்ஷனோட சொல்லி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க என்ஜாயபிளா அந்த கிளாஸை வந்து அவங்களும் கேப்சர் பண்ணிக்குவாங்க. ஸோ இதை நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வாட்டி நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அவங்களே அதை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த டேர்ம்ல நமக்கு எத்தனை பாடல்கள் இருக்கோ அந்த பாடல்கள் எல்லாத்தையுமே நம்ம முன்னாடியே ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு அந்த பாடல்களை திரும்ப திரும்ப முன்னாடி நம்ம இந்த பேட்டர்ன் நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். நீங்க பத்து பாடல் ஆகட்டும் இருபது பாடல்கள் ஆகட்டும் நீங்க எத்தனை பாடல் சொல்லி கொடுத்தாலும் மாணவர்கள் அதை திரும்ப திரும்ப எல்லா பாடல்களையுமே ஆக்ஷனோட பாடுறதுக்கு ஈஸியாவே கத்துக்குவாங்க. ஸோ அது நான் என்னுடைய கிளாஸ்ல அது ரொம்பவே ஆக்டிவா இருந்திருக்கு. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, தென் அடுத்தது குழந்தைகள் நிலா என்ற வார்த்தையை கண்டுபிடிச்ச உடனே உலா போகலாம் பாடலை நீங்க அவங்களுக்கு சொல்ல பழக்குறீங்க. இந்த பாடலை திரும்ப திரும்ப பல முறை பாடி பழகுவதற்கான சில உத்திகளை அவங்க கொடுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதை நம்ம பாட அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதாவது என்னென்னா, நான் பாடுறேன் நீங்களும் கூட சேர்ந்து பாடுங்க. அதாவது ரிப்பிட்டேஷன் மெத்தட்ல நம்ம பாடுறது, சத்தமா பாடுறது, வாயசைச்சு மட்டும் பாடுறது, அடுத்தது ஸ்பீடா ஸ்பீடப் பண்ணி பாடுறது, கோபமா பாடுறது, அவங்களுக்கு பிடிச்ச மெத்தட்ல கொண்டு போறது, இல்ல நமக்கு ஏத்த பேட்டர்ன்ல கொண்டு போறது. அடுத்தது நான் ஆக்ஷன் பண்றேன் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க, இல்ல நீங்க ஆக்ஷன் பண்ணுங்க அதுக்குரிய வார்த்தைகளை நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதை வே வேறு வேறு விதமாக அந்த பாடலை வந்து அவங்களுக்கு மனதுல பதிய வைக்கலாம், பாட செய்யலாம். ஓகே, தென் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற ஒரு விளையாட்டு இங்க கொடுக்குறாங்க. இந்த விளையாட்டும் ஒரு ரீகாலிங் கேம் மாதிரிதான். ஏன்னா குழந்தைங்களை வந்து நம்ம குழுக்களாக பிரிச்சுக்கிறோம். அவங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப நம்ம மாணவர்களை பிரிச்சுட்டு போன டேர்ம்ல நம்ம கத்துக்கிட்டா அ வரிசையிலிருந்து ஊ வரிசை வரைக்கும் உள்ள எழுத்துக்கள், நமக்கு எத்தனை எழுத்துக்கள் நமக்கு தேவையோ அத்தனை எழுத்துக்களை ஏதாவது ஒவ்வொரு எழுத்தாக தான் நம்ம கொண்டு போக போறோம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு எழுத்தை நம்ம போர்டில் எழுதிட்டு இந்த எழுத்துல தொடங்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மாணவர்களுக்கு இந்த இடத்துல நம்ம மதிப்பெண்கள் வழங்க போறோம். இந்த மதிப்பெண் மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா மலர் மொட்டு மாணவர்களுக்கு. இதுவே அரும்பு நிலையா இருந்தா அவங்க எத்தனை வார்த்தைகள் சொல்றாங்களோ வார்த்தைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அவங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கலாம். இது வந்து அவங்க அந்த வார்த்தையில தொ- அந்த எழுத்துல தொடங்கக்கூடிய வார்த்தைகளை ரீகால் பண்ற மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல இந்த கேம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு கேம் தான் நமக்கு தமிழ்ல இந்த டே டூ ஆக்டிவிட்டியில கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிறகுகள் விரியட்டும். அடுத்தது பாடநூல் பக்கத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் மட்டும் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸோ இதுல இருக்கக்கூடிய கற்றல் விளைவுகள் என்ன அப்படின்னா, எளிய ஓசை நயமிக்க பாடல்களை கேட்டு புரிந்து கொள்வர். அடுத்தது கற்ற எழுத்துக்கள் சொற்களை நினைவு கூர்வர் அரும்புக்கு. மொட்டுக்கு அதேதான், பாடல்கள் பிளஸ் கற்ற சொற்கள் தொடர்களை. இங்க வந்து பாத்தீங்கன்னா சொற்கள் தொடர்களும் சேர்ந்து வந்துரும். அரும்புக்கு எழுத்துக்கள் சொற்கள். மலர்நிலை மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி பாடலை புரிந்து கொண்டு நீட்டித்து எழுதுவர். அவங்களுடைய பாடநூல்ல பாத்தீங்கன்னா இருக்கும் ஒரு பாடல் பேட்டர்ன் கொடுத்துட்டு அதை வந்து எப்படி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி நீட்டித்து அவங்க எப்படி எழுதுறாங்க அப்படின்றதுக்குரிய பயிற்சிகளும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டே டூ வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு ரெண்டே ரெண்டு ஆக்டிவிட்டி தான். அடுத்தது இங்கிலீஷ்க்கும் the same pattern, ரெண்டே ரெண்டு ஆக்டிவிட்டி, ஒரு லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டி, ஒரு ஸ்மால் குரூப் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நமக்கு மெட்டீரியல்ஸ் நீடட் என்னென்ன இருக்கு அப்படின்னா லெட்டர் கார்ட்ஸ், ஏ டு இசட்ல உள்ள letter cards and letter blocks நமக்கு இங்கிலீஷ் கிட்லயே இருக்குது லெட்டர் பிளாக்ஸ். இதுல என்னன்னா நமக்கு எப்பயுமே ஒரு கிரீட்டிங்ஸ் இருக்கும் இல்லையா? So greet the class with good morning and tell them in the last class. அதாவது நமக்கு அந்த குட் மார்னிங் உள்ள அந்த சில சாங்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. We recall the name of the different things. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த நேமை நம்ம ரீகால் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே. Today let us see how many of you remember the alphabet. Alphabet plus அந்த letter name and letter sound, இதுதான் இந்த இடத்துல நம்ம ரீகால் பண்ண போறோம். Ask a few students to say the name of your fruit, vegetable, animal, vehicles along with the starting letter. And the starting letter என்ன, then tell them, okay, let's play a game now. Divide the class into two groups. ரெண்டு குரூப்பா பிரிச்சுக்கிறீங்க. Give one group the letter cards and the other group the letter alphabet letter blocks. ஒருத்தங்கள்ட்ட லெட்டர் கார்டு கொடுக்குறோம், இன்னொருத்தங்கள்ட்ட இன்னொரு டீம்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் பிளாக்ஸ் கொடுக்குறோம். Tell them that you will say the letter in the right order from A to Z. நம்ம அந்த ஸ்டூடெண்ட்ஸினுடைய கவுண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு கவுண்டிங் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லெட்டர் கொடுக்கலாம். இல்லை கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னா டூ டு த்ரீ லெட்டர்ஸ் வரைக்கும் கூட உங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இது தேர்ட் டேர்ம், அவங்க கண்டிப்பாக இதை கோப்ப பண்ணி விளையாண்டுருவாங்க.
Ask a student to say stop in between. அதாவது நமக்கு அந்த பால் மியூசிக்கல் பால் கேம் மாதிரியே தான் நம்ம வந்து அவங்க சொல்லிட்டே இருக்கும்போது எந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்றோமோ அப்ப யாரோட ஸ்டாப் ஆகுதோ அவங்க என்ன லெட்டர்ஸ் கையில வச்சிருக்கிறாங்களோ அதை தான் அவங்க வந்து சொல்ல போறாங்க. Then when he or she says stop, the student who holds the letter card that has just been called out will rise from his or her place, show it to the class and say the name and the sound of the letter aloud. B, for example, B அப்படின்னா B, B, அது ரெண்டையுமே அவங்க சொல்லணும். Then the student with that letter block will rise and say the name of the object. இவங்க letter name and sound சொல்றாங்க. Letter blocksல உள்ளவங்க வந்துட்டு அந்த object name சொல்றாங்க. Give on the block. Practice for all the letters. If there are not enough students in class, assign more than one letter to each students. Okay. Then small group activity என்ன கொடுத்திருக்காங்கன்னா, read sentences using C V C words and sight words. ரொம்பவே சிம்பிள் வேர்ட்ஸை வச்சு C V C and sight வேர்ட்ஸை வச்சு ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்றதுக்குரிய ஆக்டிவிட்டி தான் ஸ்மால் குரூப் ஆக்டிவிட்டியா இருக்குது. இந்த இடத்துல நமக்கு materials needed picture cards and word cards for the sentence given in the activity. Let us build it. அதை வந்துட்டு நம்ம பில்ட் பண்றோம். எப்படின்னா, tell them that you did very well saying alphabet. அந்த alphabets வந்து நீங்க ரொம்பவே நல்லா சொன்னீங்க. Now you are going to read some words and sentences. லெட்டருக்கு அப்புறம் நமக்கு எப்பயுமே வேர்ட் சென்டென்சஸ் தானே, அந்த பேட்டர்ன்ல தான் நமக்கு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல நம்ம show these word cards one by one. இதுக்கு நீங்களே தனியா வேர்ட் கார்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கு அப்படின்னா, the big hen ran to get a hot bun. இந்த மாதிரி தனித்தனி கார்டு நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டு and ask students to read them. தனித்தனியா அவங்கள ரீட் பண்ண வைக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி சிவிசி வேர்ட் ரீட் பண்ண தெரியும், லெட்டரோட நேம் தெரியும், லெட்டர் சவுண்ட் தெரியும். ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு they can read very easily. If they are unable to read any of the words, teach the word and ask students to repeat it. Teach பண்ணிட்டு அவங்கள ரிப்பீட் பண்ண சொல்லிட்டு, then now display the picture cards on the board and then say, let us now build the sentence for the picture. இப்ப நம்ம அந்த பிக்சரை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? சென்டென்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ண போறோம். Stick the word cards on the board. பிக்சரும் இருக்கணும், வேர்ட் கார்டும் இருக்கணும். The big hen ran to get a hot bun. பாத்தீங்களா? இந்த மாதிரி இந்த பிக்சர்ஸோட சேர்ந்த மாதிரி அந்த சென்டென்ஸ் அவங்க மேக் பண்றாங்க. Read it aloud and let students repeat. Say, now you will build a sentence like this in teams. So இதை டீமா ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாதிரியான சென்டென்சஸ் நீங்க கொடுக்குறீங்க வித் பிக்சர்ஸோட. The cat has a cap and a can. This fig is on the big tin. The red hen is in this in the net. The dog and the fox sit on the log. The cub and the pup run to the hut. நீங்க டெஃபினெட்லி ட்ரை பண்ணி பாருங்க. அரும்பு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதை தாராளமா சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
Finally, you have read the sentences well and understood the meaning too. அந்த மீனிங்கும் சேர்ந்து ரீட் பண்ற மாதிரி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். So encourage them to read English wherever they find, for example, in a newspaper, storybooks, labels or wrappers of food items they see. இந்த மாதிரியான வேர்ட்ஸை வந்து அவங்க எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அங்கெல்லாம் அவங்க ரீட் பண்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். Then evaluation portion, worksheets என்னென்ன இருக்கோ அதை ஃபினிஷ் பண்றோம். So finally, by the end of the activity, learning outcomes என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரும்பு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு identify, say and write the letters of the alphabet, then read simple C V C words. அதே தான் மொட்டு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுல இருந்து அதிகப்படியா போய் சிம்பிள் சென்டென்ஸ் அண்ட் சிம்பிள் பேசேஜ்க்கு அவங்களுக்கு ரீட் பண்ண தெரியணும். ஓகே, தென் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மூளை விட்டத்தை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு தேவையான பொருட்களை அவங்க சொல்றது. ஏன்னா நம்ம நேத்து கிளாஸ்ல டே ஒன்ல நம்ம என்னென்ன பார்த்தோம்? சறுக்குதல், உருளுதல், சறுக்குதல், உருளுதல் சேர்ந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோடுகள் பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம அதுல இருந்து பார்க்க போற அடுத்த எக்ஸ்டென்ஷன் பாத்தீங்கன்னா மூளை விட்டம், குச்சிகள், நூல், இதுதான் அதுக்கு தேவையானது. முந்தைய நாள் செயல்பாடான உருளுதல் மற்றும் சறுக்குதலை மாணவர்களுக்கு நினைவு கூர்றோம். எப்பயுமே இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முந்தின நாள் நம்ம என்ன பண்ணமோ அது ஒரு சின்ன ஒரு ரீகாலிங்கா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சொன்னதுக்கு அப்புறமா நீங்க நெக்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணா குழந்தைங்களுக்கு அது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். தென் இது அரும நிலைக்கு, மொட்டு நிலைக்கு முந்தைய நாள் செயல்பாடான நேர்கோடுகள், வளைகோடுகள், இது அவங்களுக்கு உண்டானது இல்லையா? சோ அதை நினைவூட்டிட்டு பாடநூல் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள சொல்லலாம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஆசிரியர் மாணவர்களை மூன்று குழுக்களாக நீங்க இப்ப பிரிச்சுட்டு தங்கள் பென்சில் பெட்டியை எடுத்துக்கொள்ள சொல்ல வேண்டும். அவங்களுடைய பென்சில் பாக்ஸ் கண்டிப்பா அவங்க வச்சிருப்பாங்க. நான் உங்களுக்கு சில குச்சிகளை கொடுக்கிறேன், அதனை உங்கள் பெட்டியின் உள்ளே வைக்க முடியுமா என்று கூறி அவங்களுக்கு சில குச்சிகளை நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். மாணவர்கள் குச்சிகளை உள்ளே வைப்பாங்க. அவர்களை பாராட்டி, ஓ இந்த குச்சிகளை எல்லாம் வைத்து விட்டீர்களே, எங்கே இந்த குச்சியையும் இதே போல் ஒடிக்காமல் பெட்டிக்குள் வைக்க முடியுமா அப்படின்னு பெட்டியின் நீளத்தை, அதாவது நீளமான பக்கத்தை விட பெருசா, அதாவது பெட்டியின் மூளை விட்டத்தில் வைத்தால் மட்டுமே பொருந்தக்கூடியது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டா வைக்க முடியாது, ஜஸ்ட் ஒரு சின்ன கிராஸ்ல வந்துட்டு அந்த குச்சியை வந்து ஒடிக்காம உள்ள வைக்கலாம். ஸோ ஏன் எதனால இந்த மாதிரி தான் வைக்க முடியுது, ஏன் அது இந்த ஷேப்ல போய் அந்த இடத்துல செட் ஆகுது, இந்த மாதிரி நீங்க மூளை விட்டத்துக்கு நீங்க ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். மாணவர்கள் எப்படி ஆஹா நம்மளை வந்து ஒடிக்காம உள்ள வைக்கணும், அதை வந்து உடைக்காம உள்ள வைக்கணும்னு சொல்றாங்க, பட் எப்படி வச்சா இந்த பாக்ஸ்குள்ள செட் ஆகும்னு அவங்க நிறைய மாதிரி அவங்க ட்ரை பண்ணிட்டு தான் கடைசியா அவங்க ஓகே இந்த மாதிரி கிராஸ்ல வச்சா வைக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து ஃபைனலா அவங்க வந்து அதை கண்டுபிடிப்பாங்க. இப்ப சரியா கண்டுபிடிச்ச மாணவர்களை அழைத்து அவர்கள் பென்சில் பெட்டியை கரும்பலகையில வரைய சொல்லிட்டு, ஏன்னா பென்சில் பெட்டி நமக்கு எப்படி இருக்கும், ரெக்டாங்குலர் ஷேப்ல இருக்கும். ஸோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய குச்சி வந்து எப்படி வச்சீங்க, அந்த குச்சி இருக்கக்கூடிய பொசிஷனை நீங்க வரைங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். பெட்டியை செவ்வகமாக வரைந்திருந்தால் செயற்பாட்டை தொடர்ந்து பின்வருமாறு அடுத்தடுத்து நீங்க கொண்டு போலாம். இல்ல அவங்க வேற மாதிரி வேற பேட்டர்ன்ல அவங்க கொண்டு போறாங்க அப்படின்னா நீங்களே ஆசிரியர் ஒரு செவ்வகம் வரைஞ்சு குச்சியை வைத்த விதத்தை மட்டும் நீங்க அவங்களுக்கு வரையறதுக்கு நீங்க சொல்லலாம். அடுத்தது கரும்பலகைகளை வரைந்திருக்கக்கூடிய படத்தை காமிச்சு பின்வருமாறு சில பல கேள்விகளை நீங்க குழந்தைங்கள்ட்ட கேளுங்க. பென்சில் பெட்டியினுடைய வடிவம் என்ன? அதுல ஒவ்வொரு பக்கத்தையும் சுட்டிக்காட்டி இதனுடைய பெயர் என்ன? ரெண்டு பக்கமும் இணையும் இடத்துக்கு இந்த இடத்துக்கு பேர் என்ன? ஏன்னா நம்ம அவங்க ஏற்கனவே நம்ம போன கிளாஸ்ல போன டேர்ம்ல அவங்க படிச்சிருக்கிறாங்க. சோ ரெண்டு கோடு இணையும் இடம் என்ன? மூலை, மூலை விட்டம், பக்கம், அந்த விளிம்புகள், இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன ரீகால் கொடுக்குறீங்க. இரண்டு அடுத்தடுத்த முனைகளை இணைக்கும் இந்த கோட்டினை நம்ம எப்படின்னு சொல்லலாம்? எதிரெதிர் முனைகளை இணைக்கும் இந்த கோட்டிற்கு என்ன பேர் வைக்கலாம்? நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி சில பல கேள்விகளை கேட்டு மூலை விட்டம் அப்படின்ற வார்த்தையை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றீங்க. சோ வரைந்துள்ள கோடுகள்லயே எந்த கோடு ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்றதையும் நீங்க கேக்குறீங்க. அப்ப மாணவர்கள் யோசிக்கும் சிந்திக்கும் திறன் இந்த இடத்துல கொஞ்சம் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். கலந்துரையாடலின் வழியாக இரண்டு எதிரெதிர் முனைகளை இணைக்கும் கோடுக்கு பேரு மூலை விட்டம் அப்படின்றத நீங்க இந்த இடத்துல சொல்றீங்க. சோ செவ்வகத்துல நாம் கண்டுபிடித்துள்ள இந்த மூலை விட்டம் தொடர்பான கருத்து சதுரத்துக்கு பொருந்துமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. சதுரம் வரைந்து மாணவர்களை மூலை விட்டம் எப்படி எப்படி வரையலாம் அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க சொல்லலாம். ஓகே, இதுக்கு நீங்க கற்றல் விளைவு, இது ஒரு சிம்பிள் ஆக்டிவிட்டி தான். பட் இதனுடைய கான்செப்ட் வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியா போய் ரீச் ஆகணும். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். கற்றல் விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா உருளுதல், சறுக்குதல் ஆகியவற்றை பற்றி நினைவு கூர்றது. அருமநிலைக்கு மொட்டுக்கு நேர்கோடுகளும் வளைகோடுகளும் பற்றி நினைவு கூறுவது. மலருக்கு மூலை விட்டம் பற்றி அறிந்து அடையாளம் கண்டு வரைவது. அடுத்து சிறகுகள் விரியட்டும் பகுதி வருது. பாடநூல் பாடநூல் வந்து பாத்தீங்கன்னா அரும்புக்கும் மலருக்கும் இருக்கு. பயிற்சி நூல் மொட்டு மற்றும் மலருக்கானது. ஓகே, டே டூ பிளானிங் ரொம்பவே சிம்பிளா முடிஞ்சிருச்சு. ஓகே, நம்ம டே த்ரீல சந்திக்கலாம். இதுல இருக்கக்கூடிய இந்த வீடியோஸ்ல இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸை தயவு செய்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இன்னுமே நம்ம ஷார்ட் அவுட் பண்ணணும், ஸ்பீட் அப் பண்ணணும் அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம். Thank you.